திருஞான சம்பந்தரின் இயற்பெயர் ஆளுடைய பிள்ளையார். இவருக்கு வேறு சில பெயர்களும் உண்டு. சம்பந்தர், காழிவள்ளல், பாலறாவையர் மற்றும் பரசமய கோளரி. காழிவள்ளல் இந்த பெயர் சீர்காழியில் பிறந்ததன் காரணமாக இவருக்கு வழங்கப்பட்டது. பரசமய கோளரி பல மதங்களை சேர்ந்தவர்களை சைவ மதத்திற்கு கொண்டு வந்ததால் பரசமய கோளரி என அழைக்கப்பட்டார். பரசமய கோளரி என்பதன் பொருள் மதங்களை வென்றவர். இவர் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இவர் தந்தையின் பெயர் சிவபாத விருதையர், தாயார் பகவதி அம்மையார் ஆவார். காவேரி பாய்ந்து வளம் தருகிற பொன்னி நாடான சீர்காழியில் சிவபாத விருதையர் மற்றும் அவரது மனைவியாரும் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் வாழ்ந்த அந்த காலத்தில் சமண மற்றும் பௌத்த சமயங்களால் கண்டுமுட்டு கேட்டுமுட்டு என்ற காலம் தமிழ்நாடு முழுவதும் பரவ ஆரம்பமானது. கண்டுமுட்டு கேட்டுமுட்டு என்றால் திருநீரை பூசியவரை பார்த்தால் தீட்டு, இது கண்டுமுட்டு. திருநீரை பூசியவரை பார்த்தேன் என்ற சொல்லை கேட்டால் தீட்டு, இது கேட்டுமுட்டு. ஆகையால் இதை கண்டுமுட்டு கேட்டுமுட்டு காலம் என குறிப்பிடுவார்கள். அப்படிப்பட்ட காலத்தில் சிவபாத விருதையர் திருநீற்று நெறி தழைத்து ஓங்கவும் சைவ சமயத்தை நிலைநிறுத்தவும் எனக்கு ஒரு குழந்தை பிறக்க வேண்டும் என்று தண்ணீருக்குள்ளே இருந்து அகமருட ஜபம் என்னும் தியானத்தை முற்படுகிறார். அகமருட ஜபம் என்பது குறிப்பிட்ட நேரம் தண்ணீருக்குள்ளே இருந்து மந்திரத்தை கணிப்பது. புறத்தே இருக்கக்கூடிய வேற்று ஒலிகள் செவிக்குள் நுழையாமல் மனதை ஒருநிலைப்படுத்தி மந்திரத்தை சொல்வது. சிவபாத விருதையர் இந்த அகமருட ஜபத்தை சீர்காழி திருத்தலத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தம் என்ற கோவில் குளத்தில் மூழ்கியிருந்து இறைவனை வணங்கினார். சில மாதங்கள் கழித்து சிவபாத விருதையாருக்கும் பகவதி அம்மையாருக்கும் சித்திரை மாதம் திருவாதிரை தினத்தன்று ஞான குழந்தை ஒன்று பிறக்கிறது. திருஞானசம்பந்தர் தனது மூன்று வயது இருக்கும் போது அவரது தந்தை இறைவனை வணங்க சீர்காழியில் உள்ள சட்டைநாதர் திருக்கோவிலுக்கு செல்லும் போது நானும் வருவதாக சொல்லி அடம்பிடித்து தன் தந்தையுடன் திருக்கோவிலுக்கு பயணிக்கிறார். சிவபாத விருதையர் திருஞான சம்பந்தரை குளத்தின் கரையில் அமர வைத்து அகமருட ஜபம் செய்வதற்கு தண்ணீர் உள்ளே இறங்கினார். ஒரு சில நிமிடங்களில் கரையில் அமர்ந்திருந்த திருஞானசம்பந்தர் தோணி சிகரம் நோக்கி அம்மே அப்பா அம்மே அப்பா என்று அழுதார். அப்பொழுது சிவபெருமானும் பார்வதி தேவியும் நேரில் தோன்றினார்கள். சிவபெருமான் பார்வதி தேவியிடம் ஊன் அடிசில் என்று உமை ஊட்ட என்று கூறினார். பார்வதி தேவியோ ஞானசம்பந்தர் கண்மலர்களை துடைத்து மடியின் மேல் அமர்த்தி பொற்கிண்ணத்தில் சிவஞானத்தை ஊற்றினார். அதன் பின் திருஞானசம்பந்தர் பரஞானம் பெற்றார். அபரஞானம் என்பது நூல்களை படிப்பதன் மூலம் வருவது. பரஞானம் என்பது நூல்களின் உதவி இல்லாமல் இறைவன் அருளால் ஞானமடைவது. குளத்தில் இருந்து மேலே வந்த தந்தை தன் மகனின் கையில் பொற்கிண்ணத்தோடு வாயில் இருந்த மீத உள்ள பாலை பார்த்தவுடன் கோபம் ஏற்பட்டது. யார் கொடுத்த எச்சில் பாலை கொடுத்த என கேட்டார். திருஞான சம்பந்தரோ எம்மை இது செய்த பிரான் இவன் என்று சுட்டு விரலால் தன் தந்தையிடம் தோணியின் சிகரத்தை நோக்கி காட்டுகிறார். இங்க குறிப்பிட்டுள்ள இவன் என்ற வார்த்தையின் அர்த்தம் பக்கத்தில் இருப்பது, அவன் என்பதற்கு தூரத்தில் இருப்பது. மேலும் முழு வீடியோவை பார்ப்பதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து டிஸ்கிரிப்ஷன் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும்.